Hello friends, every journey begins with the first step. First step for T N P S C and YouTube channel for me. என்னோட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிள்ளையார் சுழி எதுக்காகனா டிஎன்பிஎஸ்சிக்காகவும் அண்ட் யூடியூப் சேனலுக்காகவும். எதுக்காக நான் இந்த யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணேன், அதுவும் ஏன் BeginnerTNPSCன்னு வச்சுருக்கேன் அப்படின்னா, நான் வந்து இப்போது ஒரு ப்ரைவேட் ஜாபில் ஃபுல் டைம் எம்ப்ளாயியாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ தான் நான் TNPSC வந்து பிகினராக இருக்கேன். ஸோ இந்த வீடியோ நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நீங்களும் பிகினராக இருப்பீங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஆர் நீங்கள் ஆல்ரெடி அட்டம்ப்ட் பண்ணி திரும்ப ரீஸ்டார்ட் பண்ணுறவங்களா இருப்பீங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் என்னோடய கங்க்ராச்சுலேஷன்ஸ் அண்ட் பெஸ்ட் விஷஸ். எதுக்காக இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னா, நான் வந்து டெய்லியும் என்னோடய ஒர்க் போயிட்டு இருந்தாலும் நான் வந்து பார்ட் டைமாக இதை ப்ரிப்பேர் பண்ணுறதுனால என்னோடய கன்சிஸ்டன்சியை மெயின்டைன் பண்ணுறதுக்காகவும் அண்ட் then நான் ஏதாவது என்னோடய சைடில் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னாலும் இந்த சேனல் வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகுது. வித் உங்களோட சப்போர்ட்டோட நான் ஏதாவது எக்ஸ்ட்ரா படிக்கணும் ஆர் உங்களுக்கு ஏதாவது கண்டென்ட்ஸ் தேவைப்படுது. இப்போ நான் வந்து என்னோடய சேனலில் எது எதெல்லாம் போஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா, டெய்லியும் ஒரு வீடியோ வரும். It maybe எதுவாக வேணாலும் இருக்கலாம். நான் டீச் நான் என்ன படித்தேன் அப்படிங்கிறதையும் நான் டீச் பண்ணி போடலாம். ஆர் என் எனக்கு ஒர்க் மேபி எக்ஸ்ட்ரா டைம் கிடச்சிச்சு அப்படின்னா நான் வந்து கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் நான் வந்து வீக்லி த்ரீ டேஸ் வந்து த்ரீ வீடியோஸ் வந்து கண்டிப்பாக போடலாம் அப்படிங்கிற ஒரு மோட்டிவோடு இருக்கேன். அண்ட் then வந்துட்டு என்னோடய யூடியூப் சேனலை கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் கூட படிக்கிறதுக்கு நானும் தயாராக இருக்கேன், என் கூட படிக்கிறதுக்கு நீங்களும் தயாராக இருங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சியை வந்து வின் பண்ணுவோம் அப்படிங்கிற மோட்டிவோட இந்த ஜேர்னியை நம்ம ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். Let's get started together. Okay, thank you.